பால் பாக்கெட்டுகளை குறிவைக்கும் மர்ம நபர் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சி. vellur மாவட்டம் gudiyattam கொச அண்ணாமலை தெருவுல மணி என்பவர் பல ஆண்டுகளாக ஆவின் பால் ஏஜென்சி எடுத்து நடத்திட்டு வராரு. இந்த பகுதியில கடந்த சில நாட்களாக தினந்தோறும் பால் பாக்ஸ்ல இருந்து பால் பாக்கெட்டுகள் குறைந்து கொண்டே வருவதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்திருக்காரு. அதுக்கப்புறமா பால் ஏஜென்சியில பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்து பார்த்தபோது மர்ம நபர் ஒருத்தர் ஆவின் பால் ஏஜென்சிக்கு அதிகாலை வந்து பாக்ஸ்ல இருக்கக்கூடிய பால் பாக்கெட்டுகளை திருடி செல்வது தெரிய வந்திருக்கு. இது குறித்து gudiyattam நகர காவல் நிலையத்துல தகவல் தெரிவிக்கப்பட்டு சிசிடிவி கேமராவில பதிவான காட்சிகளை வைத்து போலீசார் விசாரணை மேற்கொண்டுட்டு வராங்க. இதே மாதிரி gudiyattam பகுதியில பல்வேறு இடங்கள்ல அதிகாலையில் பால் ஏஜென்சிகளில் பால் திருடு போவது தொடர்கதையாகவே இருப்பதாக பால் விநியோகிஸ்தர்கள் குற்றம் சாட்டிட்டு வராங்க.